அதாவது ஒரு ஜாதக நோட்டை கையில் கொடுத்தோன்னு வச்சுங்களேன், இந்த தம்பி என்ன படிப்பாப்ல அப்படின்னு கேட்டால் சொல்ல முடியுமானா சொல்லிடலாம். சரி, இந்த ஜாதகர் வந்து வீடு வாசல் வண்டி வாகனம் வாங்குவாரா, அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் சொல்லிடலாம். எப்போ கல்யாணம் நடக்கும், எத்தனை குழந்தை பிறக்கும் அப்படிலாம் கேள்விகள் வந்தால் சொல்லிடலாம். ரைட். இப்போ ஒரு வரன் பார்க்குறோம், இல்லை பொதுவாகவே ஒரு மாப்பிள்ளை ஒரு பொண்ணு பார்க்க போகிறோம், இல்லை மாப்பிள்ளை பார்க்க போகிறோம். மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு ரொம்ப முக்கியம் ஜோதிடம். இப்படிப்பட்ட சமயங்களில் ஒரு மனிதருடைய குணாதிசயம், இவர்கிட்ட ஏதாவது கெட்ட பழக்கம் இருக்குமா, ஒரு பீடி சிகரெட்டு குடிப்பாரா, ஒரு தண்ணி, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வாய்ப்புகள் உண்டா அப்படிங்கிறத ஒரு ஜாதக நோட்டை வச்சு கண்டுபிடிச்சிட முடியுமா, அதுக்கு ஜோதிடத்தில் விதிகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இன்றைய வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஜோதிட ரீதியாக மது அருந்துதல் இல்லை என்றால் தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடிய ஜாதகங்களை நாம் எப்படி முடிவு செய்வது அப்படிங்கிறது தலைப்பாக எடுத்துக்குவோம். இதை எப்படி பார்க்கலாம்னா ரொம்ப சிம்பிளாக பார்த்தோம்னா, அதாவது ரொம்ப பெருசாலாம் யோசிக்க தேவையில்லை, எளிமையாக படித்த விதிகளோட பொருத்தணும்னா கிடைச்சிரும். முதல்ல ஜோதிடம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஜாதகரை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா லக்னம் முக்கியம்னு சொல்லுது. ஒரு ஜாதக வரைபடத்தில் லக்னம், லக்னத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் ரொம்ப முக்கியம். அது அவருடைய குணாதிசயத்தை நிர்ணயிக்குது. லக்னம், லக்னத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் அவருடைய குணாதிசயத்தை நிர்ணயிக்குது. First point. அப்படி லக்னம் லக்னத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் குணாதிசயத்தை நிர்ணயிக்குதுன்னு நம்ம சொல்லிட்டோம்னா, அவருடைய கேரக்டரை, ஒரு மனிதருடைய கேரக்டரை வந்து பேச்சு தான் காட்டி கொடுக்கும். அப்போ அவருடைய குணாதிசயம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம் சொல்லக்கூடிய ரெண்டாம் பாவகத்தோடையும் தொடர்பு கொள்ளும். அப்போ லக்னம் லக்ன பாவகத்தோட தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள், இரண்டாம் பாவகம் இரண்டாம் பாவகத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் குணாதிசயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு பொதுவானது. அப்புறம் லக்னம் லக்னத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள், இரண்டாம் பாவகம் இரண்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் இருந்தாலும், ஒருத்தர் தன்னை தான் வந்து கெட்ட எண்ணங்கள் கெட்ட குணங்கள் அவர்கிட்ட இருக்குதுனாலும் கௌரவஸ்தானத்தை பொறுத்து தான் அவருடைய வெளிப்பாடு இருக்கும். ஒன்பதாம் பாவகம் நல்லா இருந்தாலும் நல்லா இருந்தால் ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதி நல்லா இருந்தா, ஒன்பதாம் பாவகம் நல்லா இருந்தா ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதி நல்லா இருந்தா, ஒரு கோபதாபமே இருந்தாலும் வெளிப்படுத்த மாட்டாங்க, கௌரவம் கருதி மறைச்சிருவாங்க. சண்டை சத்தம் வந்தால் கூட ஒதுங்கி போவாங்க, காரணம் கௌரவத்தை கருதி மறைச்சிருவாங்க. அப்போ ஒன்பதாம் பாவகம் ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதியும் ரொம்ப முக்கியம். லக்னம் லக்ன பாவகம், ரெண்டாம் பாவகம் ரெண்டாம் பாவகத்தின் அதிபதி, ஒன்பதாம் பாவகம் ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதி. இதோட ஒரு ஜாதகருடைய குணாதிசயத்தை இறுதி பண்ணலாம்னா அப்படி முடியாது. அதாவது ஜோதிடத்தில் மனதை குறிக்கக்கூடிய கிரகணம் கேட்டிங்கன்னா மனோகாரகன் அப்படின்னா சந்திரன். அப்போ சந்திரனுடைய நிலையும் அந்த ஜாதக வரைபடத்தில் ரொம்ப முக்கியம். அதாவது சந்திரன் அப்படின்னு சொன்னீங்கன்னா ராசி. அப்போ ராசி ராசியை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள், ராசி ராசியை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள்.
இதுக்கப்புறம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஜாதக நோட்டில் தசாபுக்திகள், நடப்பு தசாபுக்திகளும் ஒரு தசையிலேருந்து மனிதர் இன்னொரு தசைக்கு போகிறப்பையும் குணாதிசய மாற்றங்கள் இருக்கும், பிரதிபலிப்புகள் இருக்கும். இதெல்லாம் சேர்த்து தான் ஒரு கேரக்டரை நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். இவ்வளோ தூரம் போகிறதுக்கு எப்படி சிம்பிளாக கண்டுபிடிச்சிக்கலாம்? ஒரு ஜாதக நோட்டை பார்த்தோன்னா ஒரு நிமிஷத்தில் எப்படி கண்டுபிடிச்சிக்கலாம்? பொதுவாக லக்னம், லக்னம் சுப லக்னம் லக்னாதிபதி, அதாவது லக்னத்தை சுப கிரகங்கள் பார்த்து லக்னத்தில் சுப கிரகங்கள் இருந்தது அப்படின்னா பெரும்பாலும் கெட்ட பழக்க வழக்கங்களுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. இதை இப்படி கூட எடுத்துக்கலாம். லக்னத்தில் குரு இருந்ததுன்னா லக்னத்தை குரு பார்த்ததுன்னா அவ்வளோ சீக்கிரமாக என்ன பண்ண மாட்டாங்க, ஒரு தீய பழக்க வழக்கத்துக்குள்ளே போக மாட்டாங்க. லக்னத்தில் புதன் இருந்ததுன்னா லக்னத்தை புதன் பார்த்ததுன்னா, ஏன்னா குரு இருந்ததுன்னா நேர்மையானவங்களா ஒழுக்கமானவங்களா இருப்பாங்க, புதன் இருந்ததுன்னா படித்தவங்களா இருப்பாங்க. அப்போ இந்த ரெண்டு விஷயம் இருந்ததுன்னா அவங்களுக்கு என்ன கிடையாது, ஒரு தீய பழக்க வழக்கங்களுக்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அதே மாதிரி ரெண்டாம் பாவகம் ரெண்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் ரெண்டாம் பாவகத்திலையும் சுப கிரக தொடர்பு இருந்ததுன்னா அவங்களுக்கும் சீக்கிரமாக ஒரு தீய பழக்க வழக்கத்துக்குள்ளே போகிறதுக்கு என்ன கிடையாது, வாய்ப்புகள் கிடையாது. ரெண்டை குரு பார்க்குது, ரெண்டில் குரு இருக்குது, ரெண்டில் சுக்கிரன் இருக்குது, சுக்கிரன் பார்க்குது, சுக்கிரன் இருக்குது, ரெண்டில் புதன் இருந்தால் அது ஒரு தன்மை மீண்டும் என்ன பண்ணாது, பயணப்படாது. தேவையற்ற பழக்க வழக்கங்கள் நீங்கள் அது குடின்னு எடுக்க தேவையில்லை எல்லா பழக்க வழக்கத்துக்கும். இதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவகத்தை சுபகிரகம் பார்த்து ஒன்பதாம் அதிபதி நல்லா இருந்தால் என்னதான் தப்பு செஞ்சாலும் வெளியில தெரியாமல் இருந்துக்குவாங்க. அதனால அவங்கள நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. ஒன்பதாம் பாவகமும் ஒன்பதாம் பாவகத்தின் அதிபதியும் வலிமையாக இருந்தால் தவறுகள் செஞ்சால் கூட நீங்கள் அவங்கள கண்டுபிடிக்க முடியாது. இது மூணாவது ஸ்டெப்பு. இதுக்கப்புறம் நாலாவது ஸ்டெப்பு, இதெல்லாம் ஓகே. ஏன்னா மனிதன் அப்படின்னா வந்து நாலு நல்ல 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 மனிதர்கிட்டையும் பழகுவோம், நாலு பேர் கெட்டவனும் இருப்பான், நாலு நல்ல நல்லவன் நாலு கெட்டவன் இருப்பான். அப்போ எல்லாரோடையும் பழகுறப்ப இதுக்காக யார்கிட்டையும் பழகாமல் இருக்க மாட்டோம் இல்லையா? மனோகாரகனான சந்திரன் ஒளி நிலைகளில் இருந்து ராசியை சுப கிரகங்கள் பார்த்து ராசி வலுவாக இருந்து ராசியை சுப கிரகங்கள் பார்த்தா, அதை எப்படி லக்னத்துக்கு சுபகிரக தொடர்புகள் கிடைக்குதோ அதே மாதிரி ராசியையும் சுப கிரகங்கள் பார்த்தா, ஒரு குருவோ ஒரு சுக்கிரனோ ஒரு புதனோ பார்த்து ராசியும் வளர்பிறை திதிகளில் இருக்கக்கூடிய சந்திரனா இருந்தால் கெட்ட பழக்க வழக்கங்கள் வந்து திணிக்கப்பட்டால் கூட எடுத்துக்க மாட்டாங்க, ரொம்ப என்ன பண்ண மாட்டாங்க, அதுக்குள்ளே போக மாட்டாங்க. இதுக்கு இன்னொரு விதி என்னன்னா, பெரும்பாலும் தீய பழக்கங்கள் உருவாவதற்கு பாவ கிரகங்களினுடைய பங்கு ரொம்ப பெருசு. அதாவது சனி வந்து வெறுமனே ஆட்சியாக இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட சில நேரங்களில் தீய பழக்க வழக்கங்கள் எளிமையாக வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி செவ்வாய் வெறுமனே ஆட்சி உச்சமாக இருந்தால் அவங்களுக்கும் தீய பழக்க வழக்கங்கள் ரொம்ப சீக்கிரமாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. இதை இப்படி எடுத்துக்கலாம். மகரம் கும்பத்தில் சனி சுபகிரக தொடர்புகள் இல்லாமல் இருந்து ஏதாவது ஒரு விதத்தில் செவ்வாயும் வலுவாக இருந்து ராசி இவர்களின் தொடர்பை பெறும் பொழுது வலுத்த சனி, ஆட்சியான சனி, ஆட்சியான செவ்வாய், இந்த அதாவது சந்திரன் வந்து இந்த கிரகங்களோட தொடர்பை பெறப்ப சந்திரன் ஒளிநிலைகளை இழந்த, அதாவது சந்திரன் வந்து தேய்பிரையிலிருந்து சந்திரனை பாவ கிரகங்கள் தொடர்பு கொண்டா அங்கே வந்து மனப்பதட்டம் இருக்கும், ஒரு தெளிவான முடிவுகள் எடுக்கக்கூடிய தன்மை இருக்காது. அப்போ சீக்கிரம் என்ன ஆயிடுவாங்க, அவங்க ஒரு தீய பழக்க வழக்கத்துக்குள்ளே போயிடுவாங்க.
எந்த ஒரு ஜாதக வரைபடத்தில் சந்திரன் தேய்பிறை நிலைகளில் ராகு கேதுவோடு இல்லை என்றால் சனி செவ்வாயோடு இருப்பை பெறுகிறதோ அவர்களின் ஜாதக கட்டத்தில் பாவ கிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய சனி செவ்வாய் ராகு கேது தசைகள் பயணப்படும் பொழுது அவர்கள் தவறான பழக்க வழக்கங்கள், ஒரு குடிக்கிறது இல்லை ஏதோ ஒரு தவறான பழக்க வழக்கங்களுக்குள்ளே பயணப்படுறது ரொம்ப முக்கியம். அப்போ ஒருத்தர் வந்து குடிப்பாரா குடிக்க மாட்டாரா, தப்பு செய்வாரா தப்பு செய்ய மாட்டாரா அப்படிங்கிறத எது நிர்ணயம் பண்ணுதுன்னா ராசியின் ஒளிநிலை அளவு தான். சந்திரன் தான் முடிவு பண்ணுறாரு. அப்போ அவர் எப்படி இருப்பார் அப்படிங்கிறத சந்திரன் சுப கிரகங்கள் பார்த்தா எந்த விதமான தீய பழக்க வழக்கங்களும் இல்லை. சந்திரன் பாவகிரக தொடர்புல வலுத்த சனி, சுபகிரக தொடர்பு இல்லாத சனியினுடைய பார்வையில், சுபகிரக தொடர்பு இல்லாத செவ்வாயினுடைய பார்வையில், இல்லை ராகுவால கிரகணப்படுத்தப்பட்டு இல்லை கேதுவால கிரகணப்படுத்தப்பட்டிருந்தால் அவங்களுக்கு கட்டாயம் தீய பழக்க வழக்கங்கள் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வரைக்கும் வந்துட்டோம். அப்போ குடிப்பாங்க அப்படின்னா அது மட்டும் கெட்ட பழக்கம் இல்லை, அதுக்கு வேற வேற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதையும் நம்ம கண்டுபிடிச்சிடலாமான்னா கண்டுபிடிச்சிடலாம். சனி பகவான் நீர்ராசிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கடகம், விருச்சிகம், சரியா சொல்லணும்னா மீனத்திலிருந்து ஏதாவது ஒரு விதத்தில் சந்திரனை தொடர்பு கொண்டா நீரால் உண்டாகக்கூடிய போதைகளை பயன்படுத்தக்கூடிய மனிதராக இருப்பார். சனி பகவான் கடகம், விருச்சிகம், மீனம் இந்த இடங்கள்ல இருந்து சந்திரனை தொடர்பு கொண்டால் நீரால் உண்டாகக்கூடிய போதைக்கு அடிமையா இருப்பாங்க. அதே சனி பகவான் மலையை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகரம் கும்பத்திலிருந்து சந்திரனை தொடர்பு கொண்டால் நம்ம சொல்றோம் இல்லையா புகைத்தல், அதாவது பீடி சீரட்டு, சிலர் கஞ்சா குடிக்கிறதுக்கு என்ன உண்டு, வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு விதத்தில் கேதுவின் சாரத்தில் சனி இருந்து, இல்லை என்றால் கேதுவின் தொடர்பை பெறக்கூடிய சனி கேதுவோடு நிற்கிறது அப்படின்னா இப்போ என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதாவது லிக்யூடுங்க இந்த நம்ம இந்த மாதிரி இது பவுட்ரு இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது ஆன்மீகத்தின் உச்சம்னா சில போதை பழக்க வழக்கங்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு பயணப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதாவது ப்ரௌன் சுகர் இந்த மாதிரி உண்டு. இப்படி கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது ஒருவர் தீய பழக்க வழக்கங்களை அடைவாரா என்பதை லக்கினமும் லக்கினாதிபதியும் லக்கின பாவகத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களும், இரண்டாம் பாவகமும் இரண்டாம் பாவகத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களும், ஒன்பதாம் பாவகமும் ஒன்பதாம் பாவகத்தை தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்களும் உறுதிப்படுத்தும் என்றாலும் ராசி நல்ல வலுவாக இருந்தால் அவர்கள் அந்த பழக்கத்துக்குள் பயணப்பட மாட்டார்கள். ராசி பாப கிரகங்களின் தொடர்பை பெறும் என்றால் எளிமையாக தீமை பழக்க வழக்கங்களுக்கு பயணப்பட வாய்ப்புகள் உண்டு. இறைவன் அருளால் எல்லோரும் நலமோடும் வாழ வளமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.